ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொடலங்காவை சின்ன குழந்தைங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பொடலங்காவை பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி அந்த அந்த ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு சீவி எடுத்துடலாம். அந்த பொடலங்காக்குள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதை பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த புடலங்காவை நம்ம மசாலாவோட கிளறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா மசாலா போட்டுட்டு கிளறதுக்கு வசதியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும், அதிகமாக சேர்த்திடக்கூடாது. ஏன்னா இந்த புடலங்காய் பார்த்திங்கன்னா அதுவே தானாக தண்ணி விடும். ஸோ அந்த மாதிரி விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மசாலாலாம் பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா இந்த மாதிரி ட்ரையாக ஒரு தடவை கிளறிட்டு உடனே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணிடணும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டோம் அப்படின்னா புடலங்காய் தண்ணி விட்டு அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா புடலங்காய் விட்டு போயிடும். ஸோ வந்துட்டு இதை நல்லா கிளறிட்டு உடனே நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போது கடாய் வச்சுட்டு புடலங்காய் மூழ்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம புடலங்காய் மசாலா தடவி வச்ச புடலங்காவை இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் புடலங்காவை வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு காமிச்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி அவங்களே செஞ்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லா டேஸ்டியாக வரும். அவ்வளோதாங்க, புடலங்காய் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் புடலங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.